குடும்பத்துல நாலு பேர் இருந்தா நாலு விதமா இருக்க கூடாது ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொன்னா உங்க வீட்டில் ஒன்னஸ் மீட்டிங் நடத்துங்க நாங்க எங்க வீட்டில் ரெகுலரா ஒன்னஸ் மீட்டிங் நடத்துறோம் ஒன்னஸ் அப்படின்னா ஒன்றாகுதல் அப்படின்னு அர்த்தம் இதுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஓய்வா இருக்கிற ஒரு நாள் ஒன்னா உட்காந்துக்கும் எல்லாருடைய பேரையும் எழுதி ஒரு பவுல்ல போட்டுருவோம் வீட்லேயே வயசுல குறைவானவங்க யாரோ அவங்க பவுல்லேருந்து ஒரு பேரை எடுத்து அவங்களுடைய நிறை குறை ரெண்டையும் சொல்லுவாங்க உதாரணத்துக்கு ஏன் பொண்ணு பவுல்லேருந்து என் பேர் எடுத்தாங்கன்னா என்னுடைய நிறையையும் சொல்லுவாங்க குறையையும் சொல்லுவாங்க அப்பா நீங்கள் எந்த விஷயத்தையும் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்கப்பா அதுதான் உங்களோட ப்ளஸ் அப்படிம்பாங்க நான் என்னடா மாத்திக்கணும் அதை சொல்லும் முதல்ல அப்படின்னு கேட்டால் வீட்டுக்குள்ளே வந்தாலும் எப்ப ஃபோன் தான்ப்பா பேசிட்டு இருக்கீங்க அதை தான்ப்பா நீங்க மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க உடனே என்ன சொல்லுவேன் எந்த எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்காம நான் மாத்திக்கிறேன்டா அப்படின்னு சொல்லுவேன் அப்புறம் நான் என் குழந்தையுடைய ப்ளஸ் மைனஸ் சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க சரிப்பா இனிமேல் நான் மாற்றிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மீட்டிங் முடிஞ்சவுன்ன பாருங்கள் நாங்கள் எங்களுக்குள்ளே கனெக்டராக ஃபீல் பண்ணுறோம் இந்த ஒன்னஸ் மீட்டிங்கை நீங்களும் நடத்தி பாருங்கள் ஃபேமிலியில் நாலு பேராக மாட்டீங்க ஃபேமிலியே ஒன்று அப்படின்னு உணர்வீங்க